லாஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கான கவுன்சிலிங் அப்ளிகேஷனோட இந்த வருஷம் அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி போயிடுச்சா? என்னப்பா சொல்கிறீங்க? பாஸ் பண்ணவங்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டாங்களா? ஆமாம், அதை தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என் பேர் கோவிந்தராஜ், RGR Academy சார்பாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஜூன் இருபத்தி ஒன்பது அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் மந்த் பிகினிங்லேயே கவுன்சிலிங்கான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு எப்போது வந்து இதுக்கான க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணி வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருக்க நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலை சுற்றுது. பாஸ் பண்ணவங்க எல்லாம் அப்ளிகேஷன் போட்டாங்க. எப்படி யார் யா எங்கே அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்கன்னு யார் தெரியல. எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்ளிகேஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட்டு, அதுக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்ளிகேஷன்ஸும் வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு விதமான ஃபார்ம் கொடுத்தாங்க இல்லையா? ரெண்டு ஃபார்ம் கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கவர்மெண்ட்டுக்கு, கவர்மெண்ட்டில் என்ன வரும், பியூர் கவர்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய எம்பிபிஎஸ், பியூர் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய பிடிஎஸ், தென் வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சீட்ஸு அது வந்து வருது. அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து நான் மைனாரிட்டி காலேஜஸ்ஸு, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மைனாரிட்டி காலேஜஸ். இந்த சீட்ஸ்லாம் கவர்மெண்ட்டில் வந்துடும். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் மேனேஜ்மெண்ட்டு, என்ஆர்ஐ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்துடும். மைனாரிட்டி, ரிலீஜன் மைனாரிட்டி, அப்புறமா லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி, இதுக்கெல்லாம் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் இன்றைக்கி வந்து என்ன கணக்கு கொடுத்துருக்காங்கன்னா, டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் நாற்பதாயிரத்துக்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கும் வந்திருக்கு. இது வந்து லாஸ்ட் இயர் போட்ட அப்ளிகேஷனோட அறுபத்தி அஞ்சு சதவீதம் வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிசீவ் ஆயிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, கட் ஆஃப் கம்மியாகிடுச்சுன்னா பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாமே சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்ளிகேஷன் போட்டாங்களா அப்படின்றது தெரியல. இருக்கிற சீட்டு என்னவோ அதுதான் வந்து நம்மளுக்கு வரும். கரெக்டாக ஐயாயிரத்துக்கு சில்லற சீட்டு வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் மூவாயிரத்தி ப்ளஸ் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ஆட் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சீட்ஸ் அவைலபிள் இருக்குது. அப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் போட்டால் எல்லாம் எழுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு கிடைக்குமானா அதில் பத்தாயிரம் பேருக்கு கிடைக்கும், மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை. கரெக்டாக? அப்போ எத்தனை பேருக்கு கிடைக்காது? அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணா அறுபத்தி மூணாயிரம் பேருக்கு கிடைக்காது எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆல்மோஸ்ட். ஆனால் எல்லாருக்குமே எனக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கும்னு இருப்பாங்க. அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான். ஏன்னா இதை இப்போ வந்து கவர்மெண்ட்டு அடுத்த ஸ்டெப்பு அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அடுத்தது என்ன நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா merit list. இந்த merit லிஸ்ட்டில் தான் நம்மளுக்கு தெரியும் போட்ட அப்ளிகேஷன் போட்டவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்காங்க, எந்த இடத்துல வந்து அந்த சீட்டு கொடுக்கறது கட்டாகும்ன்ற வாய்ப்பு தெரியும். கவர்மெண்ட் சீட்ஸ் எவ்வளவு, அதில் இருக்கக்கூடிய பசங்க வந்து இப்போ அப்ளை பண்ணதில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்ளிகேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இதில் கவர்மெண்ட் வந்து ஒரு merit list கொடுப்பாங்க. நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு merit list, seven point five percent ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு merit list, தென் வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ஒரு merit list, ஸ்போர்ட்ஸ் கேட்டகரிக்கு ஒரு merit list, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு merit list, இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. ரெண்டுத்துக்குமே கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்குன்னு நம்மளுக்கு இப்போ ஏற்கனவே தெரியும். அதில் எத்தனை பேருக்கு வந்து அந்த சீட்ஸில் வந்து கட் ஆக போகுது. ஏன்னா ஜென்ரல் ரேங்கிங் கொடுப்பாங்க, பிசிக்கு ஒரு ரேங்க் இருக்கும், பிசிஎம்க்கு ஒரு ரேங்க் இருக்கும், எம்பிசிக்கு ஒரு ரேங்க் இருக்கும், எஸ்சிக்கு ஒரு ரேங்க் இருக்கும், எஸ்சிஏக்கு ஒரு ரேங்க் இருக்கும், எஸ்டிக்கு ஒரு ரேங்க் இருக்கும். இப்போ முப்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கேட்டகரி, யார் வேணாலும் அந்த இருக்கக்கூடிய சீட்டை not reserved, என்ன ரிசர்வேஷன் கிடையாது. அதில் அன்ரிசர்வ்டு கோட்டாவில் வரவங்களுக்கும் ரிசர்வேஷன் கிடையாது. It's a common for all, it's a merit சீட்டுன்னு சொல்லுவாங்க. யார் ஜாஸ்தி மார்க் இருக்கோ பிசியும் எடுக்கலாம், அதர் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கேட்டகரி ஆக்சுவலாக அது ரைட்டா. அந்த ஓப்பனில் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் இருக்கிறவங்களும் சீட் எடுப்பாங்க, எம்பிசியில் இருக்கிறவங்களும் எடுப்பாங்க. ஆக்சுவலாக எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு சீட்டு கிட்ட வருது அப்படின்னா அறநூறு டு எழுநூறு சீட்டு வந்து பிசி கேட்டகரியில் எடுத்துருவாங்க. எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு சீட்டு தட்டிடுவாங்க. எஸ்சி எஸ்சிஏ எஸ்சிலையும் அதில் சீட் இருக்கும், எஸ்சிஏக்கும் சீட்டு வந்து கம்பல்சரி, அதில் பிசிஎம்மும் சீட்டு எடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறு சீட்டு டு எட்நூறு சீட்டு அந்த ஓபிசின்னு சொல்கிறாங்களே, பிசி பிசிஎம் எம்பிசி இவங்க எல்லாருமே அதில் வந்து சீட்டு எடுத்துருவாங்க, ரைட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிசி கேட்டகரி. பிசி கேட்டகரியில் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து சீட்டு வந்து இடஒதுக்கீடு. அதில் மூணு பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா பிசி முஸ்லீமுக்கு இருக்குது, இருபது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசிக்கு இருக்குது. எஸ்சிக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட், த்ரீ பர்சன்ட் வந்து S C A and one percent for S T. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீட் அலாட்மெண்ட் வரும். இப்போ இந்த merit list வந்ததுமே நம்மளுக்கு ஜென்ரல் ரேங்கிங் கொடுப்பாங்க, கம்யூனிட்டி ரேங்கிங் கொடுப்பாங்க. அப்போ ஜென்ரல் ரேங்கிங்கில் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில் எவ்வளோ பேர் வந்து சீட் எடுக்கிறாங்களோ அது எல்லாமே ஜென்ரல் ரேங்க் பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்துடும். அதில் யார் டாப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில், சப்போஸ் ஓப்பன் கேட்டகரியில் அந்த சீட் எனக்கு இல்லைன்னா அடுத்தது வந்து ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து சீட்ஸ் வந்து ஃபில்லப் ஆகும். இப்போ எல்லோரும் எதிர்பார்த்தது என்னென்னா இருபத்தொம்பதாம் தேதி முடிச்சிட்டாங்கன்னா அனலைஸ் பண்ணி உடனே வந்து merit list கொடுத்துருவாங்க, பத்தாம் தேதி merit list வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. வருமா? வராது. என்ன சார் வராதுன்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் மத்திய பிரதேச ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ரீடெஸ்ட் வைங்கன்னு சொல்லிட்டாங்க. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பேர் கேஸ் போட்டாங்களே இண்டோர் அண்ட் உஜ்ஜினியில் அவங்க. அப்புறமா பெண்டிங் வந்து நம்ம த தமிழ்நாடு பசங்க வெயிட்டிங்கில் இருக்காங்க, ரைட்டா? அப்போ ரீடெஸ்ட் வைக்கணும்னா எப்போ வைக்க போகிறாங்க? அந்த ரீடெஸ்ட்டு வச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு எப்போ ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க? இந்த அவங்களுக்கு வைக்கக்கூடிய ரிசல்ட்னால எங்களுக்கு என்ன சார் ரிசல்ட் மாறும்னா மாறாது. பட் ஸ்லைட்டு வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேங்கிங்கில் சேஞ்ச் ஆகும்.
எழுபத்தஞ்சு பேரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தூக்கிடுவாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கூட மூணாம் தேதிக்கு முன்னாடி ஆன்சர் கீ என்டிஏ டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் கேஸ் ஃபைல் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸாம். ஏன்னா சில பேர்லாம் கொஸ்டின் பேப்பருக்கு வந்து வந்து ஆன்சர் கீயை பார்த்துட்டு எனக்கு கம்மியாயிடுச்சு மார்க், நம்ம திரும்பி எழுதலான்னு கேஸ் போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க. மூணாம் தேதிக்கு முன்னாடி ஆன்சர் கீ வரத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்களோ they are eligible to write the exams. ஆனால் என்டிஏ வந்து எக்ஸாம்ஸ் வைப்பாங்களா அப்படின்றது ஏற்கனவே அது ஒரு இதில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் போய் இதை வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வைப்பாங்களா இல்லைன்னா நடத்துவாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால் இப்போதைக்கு merit list வருமா, கவுன்சிலிங் நடக்குமா அப்படின்றத கொஞ்சம் தூக்கி அப்படி ஓரம் வச்சுட்டு எதனா வேலை இருந்தால் தயவு செய்து பாருங்கள். ஏன்னா மாணவர்களும் பெற்றோர்களும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே வாங்கினவங்களாம் பாவம் தலை சுற்றி போய் கிடக்குறாங்க. எப்படா ரிசல்ட் கொடுப்பாங்க, எங்கே சீட்டு கிடைக்கும்? அதுவும் அந்த பார்டர் ரேஞ்ச் இருக்குல்ல, ஃபோர் நைன்ட்டிலாம் வாங்கியிருக்காங்க பாருங்க. அதே போல் அந்த ஃபோர் ஃபிஃப்டி வாங்கியிருக்காங்க பாருங்க எம்பிசி பிசியில் பிசிஎம்மில். அவங்களாம் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. அதே போல் அந்த நானூறு மார்க் வாங்கிட்டு அந்த எஸ்சி கேட்டகரியில் இருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் ரொம்பவே எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரீ ரீ ரிப்பீட்டும் பண்ண முடியாமல் இருக்குது. அவங்களால சீட்டு கிடைக்குமா கிடைக்காலையான்றதும் தெரியாமல் இருக்குது. திடீர்னு ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து ரெண்டாயிரம் பேருக்கு எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து சீட்டு எடுத்துருவான்னு அவன் வேற போட்டு பசங்களை டென்ஷன் பண்ணி உண்மையிலேயே அவங்களுக்கு கிடைக்குமானா இல்லை. இருந்தாலும் என்ன ஆகுது சார், அந்த இதில் இந்த ரேங்க் இவ்வளோ வந்துருச்சான் சார், ரெண்டாயிரம் பேருக்கு ஒரே இன்ஸ்டியூட்டில் சீட்டு போயிடுமா அப்படின்னா என்கொயரி தான் வைக்கணும் நம்ம, ரெண்டாயிரம் பேருக்கு போதும்னா சரியா? இதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஆனால் என்னன்னா பதட்டம் தொத்திக்கிட்டு இருக்குது. இது வந்து முடிஞ்சிரும், இருபத்தொம்போது வந்து அப்ளிகேஷன் போட்டு முடிஞ்சதுமே உடனே merit list வந்துடும் அப்படின்னு நினச்சா முப்பதாம் தேதி வந்து ரீநீட்டுக்கெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு வந்து கோர்ட்டு சொல்லுன்னு பார்த்தா அது வந்து வாய்ப்பு இல்லை. திருப்பி என்ன பண்ணுது, என்டிஏ வந்து ரீநீட் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. பட் என்டிஏ வைப்பாங்களா வைக்கலன்றது அடுத்த இது. ஏன்னா அவங்க அடுத்த கேஸுக்கு போகிறாங்களான்றதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். அதனால் யாருன்னா இப்போ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க, ஒரு நானூற்றம்பதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எங்கன்னா போய் எங்கன்னா போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. எங்கன்னா தாராளமாக ஒரு ஒரு வாரம் ட்ரிப்பு போயிட்டு வாங்க, ரைட்டா? மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். வந்ததுக்கப்புறமா கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணோன்னே நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த இரநூத்தம்பதுலேருந்து நூற்றி பத்து மார்க்கு ஜஸ்ட்டு பாஸ் பண்ணவங்க தொல்லை இருக்கே, அம்மா பயங்கரமாக இருக்குது. சார் நூற்றி பதிமூணு மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு சீட்டு கிடச்சிருமா அப்படின்றாங்க. அதுவும் கவர்மெண்ட்டில் சீட்டு கிடைக்குமா சார்? கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல சார், செல்ஃப் ஃபினான்ஸ் இல்லைன்னா கிடைக்குமா சார்? அதுவும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே எங்களுக்கு சீட்டு கிடைக்குமா சார் அப்படின்றாங்க ஜஸ்ட்டு பாஸ் பண்ணவங்களாம். பாவம் அறியாமையில் இருக்காங்க. நம்ம என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு சில ராங்கான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய பேர் கொடுத்துட்றாங்க. ஏய் இங்கே கிடைக்கலாம் உனக்கு ஆந்திராவில் கிடைக்கும்பா அப்படின்றாங்க, இங்கே கிடைக்கலாம் உனக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் கிடைச்சிருப்பா அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் உத்தரப்பிரதேசத்தில் போய் கவர்மெண்ட் சீட் எடுத்துன்னு வந்துடலாம், நீங்கள் எதுக்கு தமிழ்நாட்டில் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய கன்ஃபியூஷன் பண்ணி விட்ருக்காங்க. பதினஞ்சு சதவீதம் சீட்ஸ் மட்டும்தான் ஆல் இண்டியா கோட்டாவில் மட்டும்தான் நீங்கள் த்ரூ அவுட் இந்தியாவில் எங்கே வேணாலும் கவர்மெண்ட் சீட் எடுக்க முடியும்.
நம்ம சீட்டு எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம எப்படி வெளி மாநிலத்திற்கு யாருக்கும் கொடுக்க மாட்டோமோ கவர்மெண்ட் சீட்டு, அந்த மாதிரி எந்த மாநிலத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாநில சீட்ஸ்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. ரைட்டா? அதெல்லாம் தவறுதலான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்ம சீட்டை எவனும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான், நம்ம சீட்டை எவனும் எடுக்க மாட்டான். ஒன்லி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வந்து த்ரூ அவுட் இந்தியாவில் யார் வேணாலும் எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கூட எந்த ஊர்லேயும் போய் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு மார்க் இருந்ததுன்னா தட்டி தூக்கிட்டு வந்துடலாம். சரியா? அதனால் தேவையில்லாத கன்ஃபியூஷன் வச்சுக்காதீங்க, ஒரி ஆகாதீங்க. யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்கீங்க, பியூர் கவர்மெண்ட் தான் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது மார்க்குக்கு கீழே பிசி இருந்தீங்க அப்படின்னா கிடைக்காதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது. நீங்கள் என்ன பண்ணணும், பியூர் கவர்மெண்ட் தான் வேணும்னா நெக்ஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வீட்லேயே உட்காந்து கூட படிங்க, தப்பு கிடையாது. ஆனால் படிங்க. இல்லையா எங்கன்னா போனால் தான் நான் பண்ணுவேன்னா இமிடியேட்டாக போய் ஜாயின் பண்ணுங்கள். அதே போல் ஒரு நானூற்றி எழுபது மார்க்கு கீழே எம்பிசியில் இருக்கீங்களா, பிசிஎம்மில் இருக்கீங்களா, தயவு செய்து கவர்மெண்ட் சீட்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்னு நினைக்கிறீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் your preparation early. ரைட்டா? இல்லையா எதனா இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணணுமா, ரிப்பீட்டு வந்து ரீ ரிப்பீட் பண்ணுறதுனா போயிடுங்க. ரைட்டா? அதனால் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். நானூறுக்கு தான் இருக்குது சார், ஆனால் நான் செல்ஃப் ஃபினான்ஸ்லேயும் நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். எஸ்சி கேட்டகரி வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எஸ்சி கேட்டகரியில் ஏன் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா, கவர்மெண்ட்டு தான் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் கவர்மெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னா செல்ஃப் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து ஸ்காலர்ஷிப் இருக்குது. Those family income less than two point five lakhs per annum யார் இன்கம் இருக்கோ, S C, S C A, S T, then B C C, இவங்களுக்கெல்லாம் less than two point five கீழே ஆனுவல் இன்கம் இருந்ததுன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப் வந்து கவர்மெண்ட் ஆள் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டு தான் கொடுக்குறாங்க, காலேஜெல்லாம் கொடுக்கல. ரைட்டா? கவர்மெண்ட் வந்து டைரெக்டாக காலேஜுக்கு பே பண்ணிவிடுவாங்க. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து சீட்டு வந்து எடுக்கலாம். நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து காலேஜுக்கு கால் பண்ணி கேட்டோம் சார், இந்த எங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து வேவர் சொல்கிறாங்களே, எங்கள் டியூஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்ன்றாங்களே, நாங்கள் வந்து எப்படி காட்டணும் அப்படின்னு காலேஜுக்கு கேட்டாங்களாம். காலேஜில் சொன்னாங்களாம், இல்லை இல்லை நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கட்டிடணும் பத்து லட்சம், அதுக்கப்புறம் தான் அங்கே வந்ததுன்னா உங்கள் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆகலாம். பத்து லட்சம் இருந்ததுன்னா ரெண்டு லட்ச ரூபாய் கீழே வருமானம் போட்டுட்டு பத்து லட்ச ரூபாய் இருந்தால் எப்படி கட்டுவாங்க? கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டேன்றாங்க. இந்த தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒரு நோட்டிஃபிகேஷன் கிளியராக வந்து பார்த்திங்கன்னா டியூஷன் ஃபீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி எங்கெங்கே கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸு கீழே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசிசி இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே இருந்ததுன்னா tuition fees not only for government, management quota கூட வந்து பார்த்திங்கன்னா டியூஷன் ஃபீஸ் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறமா காலேஜில் வந்து டியூஷன் ஃபீஸ் எடுத்துகிட்டு வா வரப்போ அப்படின்னா என்ன நியாயம்? இது யார் கொஸ்டின் பண்ணுவா, யார் கேட்பா அப்படின்றது எனக்கு தெரியல.
இது சம்மந்தப்பட்டவங்க முறையாக நடவடிக்கை எடுக்கணும். பாருங்கள், அப்ளிகேஷன் வந்து அதனால தான் குவிஞ்சு கிடக்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் எஸ்சி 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 எஸ்டி கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாஸ் கூட மேனேஜ்மெண்ட் கோட்டா கூட தானே ஃப்ரீன்னு போட்டாங்கன்னு எல்லாம் அடித்து தூள் கிளப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்ளிகேஷன் ஃபார்ம். அதனால தான் முப்பதாயிரம் அப்ளிகேஷன் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. ரைட்டா? இவ்வளோ அப்ளிகேஷன் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் வந்து வரவே இல்லை. தான் ஃபஸ்ட்டு டைம் பயங்கரமான அப்ளிகேஷன் வந்திருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன பார்க்கலாம். merit list எப்போ வரும்னா இப்போதைக்கு வராது. கவுன்சிலிங் இப்போதைக்கு நடக்காது. வேறு வேலை இருந்தால் பாருங்கள். Thank you.